அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரை வந்து எப்படி குடித்தா அது நமக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம முன்னோர்கள் பழைய காலத்தில் பயன்படுத்திட்டு வந்த ஒரு முறை தான், சரிங்களா? சரி, தண்ணீர் வந்து எந்த தண்ணீர் சிறந்தது அப்படிங்கிற பற்றி தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவினுடைய லிங்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது தண்ணியை எப்படி குடித்தா நன்மை பண்ணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம எப்போ தண்ணி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நமக்கு தாகம் எடுக்குதோ அப்போ தண்ணி குடிக்கணும். தாகம் எடுக்காமல் எக்காரணத்தை கொண்டும் தண்ணி குடிக்கக்கூடாது. தாகம் எடுக்காமல் குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து நமக்கு பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். தாகம் எடுத்தால் தாராளமாக தண்ணி குடிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ தண்ணி எப்படி குடிக்கலாம்னு நான் சொல்லித்தரேன், நல்லா கவனமாக பார்த்துக்கங்க. நம்முடைய வலது கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி உதட்டில் வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர்லேயோ சொம்புலையோ இப்படி தண்ணி ஊற்றணும். ஊற்றும் போது இப்படி குடிக்கணும். இப்படி குடிக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உதடுகள் வந்து நனையும். இந்த உதடுகள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உதடுகளுக்கும் நம்முடைய மண்ணீரல்னு சொல்கிறோம். அதாவது வயிறு இப்படி இருக்கும், அந்த வயிறு கீழே வந்து ஒரு உறுப்பு இருக்குது. ராஜ கருவிகளில் ரொம்ப முக்கியமான உறுப்பு அது. அதுக்கு பேர் மண்ணீரல்னு பேர். அந்த மண்ணீரலுக்கும் இந்த உதட்டுக்கும் தொடர்பு இருக்குது. எப்போ இந்த உதடு நனையுதோ அப்போவே மண்ணீரல் வந்து குளிர்ச்சியாகும், அதுக்கு ஈரப்பதம் கிடைச்சிடும். அப்படி ஈரப்பதம் கிடைச்சா மட்டும்தான் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை வந்து நல்லபடியாக அதை ஜீரணம் பண்ணும். ஒருவேளை அதுக்கு வந்து சரியானபடி ஈரப்பதம் கிடைக்காம வறட்சி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சாப்பாடு சரியாக ஜீரணமாகாது, வயிறு சூடாயிரும். அப்படி வயிறு சூடாயிருச்சு அப்படின்னா நமக்கு இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் வந்துடும், சரிங்களா? அதனால் தண்ணீரை எப்போ குடித்தாலும் சரி நீங்கள் இப்படி குடிங்க. இது நம்ம பழைய காலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த வித்தை தான், சரியா? அப்படி குடிக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு நம்ம உதடுகள் நனையும். உதடுகள் நனையும் போது மண்ணீரல் குளிர்ச்சியாகும். உதடுக்கும் மண்ணீரலுக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ மண்ணீரல் குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை வந்து வயிறு வந்து நல்லபடியாக பிரிச்செடுக்கும். அதுக்கு அந்த சக்தி கிடைக்கும், ஜீரணத்தை நல்லா பண்ணும். அப்படி இல்லாமல் அண்ணாந்து அப்படி தண்ணி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த தண்ணி நம்ம வயிற்றுல போயிட்டு நிறைஞ்சு நிற்கும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சரியாக ஜீரணமே ஆகாது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா நிலத்துல ஒரு விதையை நம்ம போடுறோம். போடும்போது நிலத்துக்கு அடி தான் நமக்கு தண்ணி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த விதை நல்லா முளைச்சி வரும். நம்ம நிலத்துக்கு மேலே தண்ணி நிறைய தேங்கி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக விதை முளைக்காது. அடுத்தது வந்து காலைல எந்திரிச்ச உடனே உங்களுக்கு தாகம் இருந்தால் மட்டும் தண்ணி குடிங்க, இல்லைன்னா குடிக்காதீங்க. தாகம் இருக்குது, இல்லை நாவு வறட்சி ஆகுது, இல்லை தொண்டை வறட்சி ஆகுது அப்படின்னா தண்ணி குடிங்க, இல்லைன்னா குடிக்க வேண்டாம். அதுக்கு அடுத்தது இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சின்முத்திரை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்படி இதில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றுங்க.
இதில் ஊற்றி அப்படி அப்படி கொஞ்சமாக குடிக்கணும். இதில் இருக்கிற எவ்வளோ ஊற்றுனீங்களோ அந்த அளவு தண்ணி மட்டும் நீங்கள் குடிச்சுக்கணும். இது ஒரு தடவை, முதல் தடவை மட்டும் ஒரு சிப், அவ்வளோதான், முடிஞ்சுது. இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, இது நான் சொன்ன மாதிரி தான் நம்ம உதடுகள் நனைஞ்சிடும். இப்படி குடிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், உதடு நனைஞ்சிடும். அப்படி உதடு நனைஞ்சாலே மண்ணீரல் வந்து தயாரிக்கும், சரிங்களா? அது ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு நல்லபடியாக செரிமானமாகும். அடுத்தது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எப்போ தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே குடிங்க, இல்லை அரை மணி நேரம் கழிச்சு குடிங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு குடிங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தாகம் எடுத்தால் மட்டும் தண்ணி குடிங்க, இல்லாட்டி குடிக்க வேண்டாம். கண்டிப்பாக தாகம் எடுக்கும், அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரம் வரும்போது கண்டிப்பாக தாகம் எடுக்கும், அப்போ நீங்கள் தண்ணி குடிச்சிக்கலாம், சரிங்களா? சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சாப்பாடு விக்கிக்கும், அது உள்ளே இறக்குறதுக்கு தண்ணி குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கவே கூடாது, அது மிகவும் ஆபத்து. ஏன் அந்த மாதிரி விக்கிக்குது அப்படின்னா, நம்ம சரியாக வந்து அதை சாப்பிடல. அதாவது சரியாக சாப்பிடலாம் என்ன அர்த்தம், இப்போ சாப்பாட்டை வாயில் போடுறோம், கொஞ்சம் நல்லா மென்னுட்டு, அதாவது உமிழ்நீரோட கலந்து கொஞ்சம் மென்னுட்டு அதுக்கப்புறம் முழுங்கணும் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வாயில் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் 15 மெல்லு மெல்லணும், இந்த பக்கம் 15 மெல்லு மெல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. வாயில் போட்டு கொஞ்சம் ஈரப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் நல்லா மென்று உள்ள அனுப்புனா போதுமானது. அது குறிப்பிட்ட கால அவகாசம் போதுமானதாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம மென்னுட்டு இருந்தோம்னா அதை நம்ம முழுங்க முடியாது, வெளியே துப்ப தான் செய்யணும். ஏன்னா அது அந்த அளவுக்கு அது கெட்டு போய் உணவே கெட்டு போயிடும் ரொம்ப நேரம் மென்னுட்டு இருந்தோம்னா, சரிங்களா? சரி, அப்போது நம்ம தண்ணி எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம். சாப்பிட்ற முன்னாடி எப்படி குடிக்கணும், சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா இரவு நேரத்தில் படுக்கைக்கு போகும்போது நம்ம தண்ணி குடிச்சிட்டு படுக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தாகம் இருந்தால் மட்டும் தண்ணி குடிச்சிட்டு படுங்க, இல்லைன்னா வேண்டாம். இரவு நேரத்தில் திடீர்னு நம்ம வந்து ஒரு நடுராத்திரியில் திடீர்னு எந்திரிக்கிறோம், எந்திரிக்கும் போது தொண்டை வறட்சி ஆகுது, தாகம் உணர்வு ஏற்படுது, இப்போ தாராளமாக தண்ணி குடிக்கலாம். நிறைய பேர் ராத்திரி நேரத்தில் தண்ணி குடித்தா நம்ம வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுக்கு எந்திரிக்க வேண்டியது இருக்கும், அதனால் குடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து தண்ணி குடிக்காமல் படுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக தண்ணி குடிச்சிட்டு தான் நம்ம படுக்கணும், சரிங்களா? அப்போ தண்ணியை நான் சொன்ன மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் உடலானது ஆரோக்கியமாக இருக்கும், சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.